அன்பான நண்பர்களே, நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து இயற்கையின் ஒவ்வொரு நிகழ்வையும் கவனித்து அதன் பின்னால் இருக்கும் அடையாளங்களையும் பலன்களையும் ஆராய்ந்துள்ளனர். வீட்டில் ஒரு குளவி கூடு கட்டுவது என்பது சாதாரணமான இயற்கை நிகழ்வு. ஆனால் ஜோதிடமும் வேதமும் தத்துவமும் இதற்கு ஒரு தனித்தன்மையான பார்வையை தருகின்றன. குளவி என்பது அயராது உழைக்கும் ஒரு சிறு உயிர். வீட்டில் அது கூடு கட்டும்போது அந்த வீட்டின் வாஸ்து சக்தி, காந்த களம், அலைவரிசை ஆகியவை அமைதியாக உள்ளன என்பதை குறிக்கும். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு மூலைக்கும் ஒரு கிரக சக்தி இருக்கிறது. வாஸ்து புருஷ மண்டலத்தில் கிழக்கு சூரியன், வடக்கு குபேரன், தெற்கு யமன், மேற்கு வருணன் இவ்வாறு சக்திகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு வீட்டில் குளவி கூடு கட்டும் இடத்தை பொறுத்து அதற்கான பலன்களும் வேறுபடும் என்று வேத ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். உதாரணமாக வடகிழக்கு மூலை, ஈசானியம், இங்கு கூடு கட்டினால் ஆன்மீக வளம், செல்வம் கூடும். தென்மேற்கு நைருதி, குடும்பத்தில் நிலைத்தன்மை வரும். வடக்கு குபேரஸ்தானம், பொருளாதார வளம் பெருகும். தெற்கு அல்லது மேற்கு சிறிய சிக்கல்கள் இருக்கலாம், ஆனால் விரைவில் சமநிலை அடையும். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, குளவி கூடு கட்டுவது வீட்டின் சக்தி சீரான நிலையை பெற்றிருப்பதற்கான சுட்டுமொழி. வேதங்களில் சிறிய உயிர்களை கூட புனிதமாக கருதி அவற்றின் வருகை தெய்வ அருள் அடையாளம் என்று எடுத்துரைக்கப்படுகிறது. அதர்வ வேதம் கூறுகிறது, பூச்சியினாலும் கடவுளின் சித்தம் வெளிப்படுகிறது என்று. குளவி கூடு அமைத்தால் அது வீட்டில் தெய்வ சக்தி நிலை பெற்றுள்ளது என்பதற்கான சின்னமாக கருதப்படுகிறது. சூ சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்றவை கிரகங்களின் காந்த அலைவரிசை மாற்றம் மூலம் பூமியில் பல இயற்கை மாற்றங்களை உருவாக்குகின்றன. கிரகணம் வரும் முன்பும் பின்பும் பறவைகள், பூச்சிகள் தங்களின் நடத்தை மாற்றிக்கொள்வதை நாம் காண்கிறோம். குளவியும் இதற்கு விதிவிலக்கல்ல. ஒரு வீட்டில் கிரகண காலத்தில் கூடுகள் உறுதியாக இருந்து கொண்டிருக்கும் போது அந்த வீட்டின் ஆற்றல், எனர்ஜி ஃபீல்ட், கிரகண அலைவரிசை தாக்கத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டுள்ளது என்பதை குறிக்கும். இதனால் அங்கே வசிப்போர் ஆரோக்கியம், மன அமைதி பெறுவார்கள் என நம்பப்படுகிறது. இயற்கையின் ஒவ்வொரு நிகழ்வையும் கவனித்து அதிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு லைகை வழிகாட்டுதல்களை எடுத்துக்கொள்ளும் பழக்கம்தான் நம் பாரம்பரியம். வீட்டில் குளவி கூடு கட்டுவது வெறும் உயிரியல் சம்பவமாக மட்டும் இல்லாமல் அது ஜோதிட, வேத, தத்துவ, கிரகண சக்தி ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த அடையாளமாக கொள்ளப்படுகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னு நீங்கள் நினைச்சா இந்த சேனல்ல Subscribe பண்ணுங்க.